என் அன்பு தமிழ் நண்பர்களே, மீண்டும் ஒருமுறை தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால், அன்றாடம் காணும் இந்நிகழ்வுகளை கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் இதனால் உணரலாம். இதனை பலரும் பயன்படுத்தி வாழ்வில் பல திட்டங்களுடன் அதனை பயன்படுத்தி முன்னேற வேண்டும் என்பதற்கு இந்த ஒரு முயற்சி. தற்போது அவர் எழுதிய வெஃகாமை அதிகாரத்தில் 9ஆம் குறள், இது எண்ணிக்கைப்படி 179வது குறள். குறள் என்னவென்றால், அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேரும் திறன் அறிந்தாங்கே திரு. இதன் பொருள் என்னவென்றால், பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதிருப்பதே அறம் எனும் அறிவுடையாரை திருமகள் பெருமை அறிந்து தானே அவரிடம் போய் சேர்வார். கதையை பார்ப்போம். எம்எல்ஏ மலைச்சாமி தனது தொகுதி நிதியில் ஆனந்த அனாதை ஆசிரமத்தில் ஏற்பாடு செய்து கொடுத்த வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் கார்டன் திறந்து வைத்தார். குழந்தைகள் உள்ள ஆசிரமத்தில் உபயோகமற்று இருந்த 1 ஏக்கர் நிலத்தை ஏற்பாடு செய்து இதன் மூலம் காய்கறிகள், கீரைகள், பழங்கள் கிடைக்க ஏற்பாடு செய்துள்ளார். ஆசிரம நிர்வாகத்தினருக்கு இதில் பரம திருப்தி. அவருடைய நடவடிக்கைகள் யாவும் இது மாதிரி நிலையான செயல்பாடுகளாகவே இருக்கும். பள்ளியில் நூலக மேம்பாடு, அரசு மருத்துவமனையில் உயிர்காக்கும் உபகரணங்கள், ஊர்கோடி சேரி பகுதிகளுக்கு மின்சாரம், ரோடு, குடிநீர் கனெக்ஷன், பல வேலை வாய்ப்பு முகாம்கள், படித்தவருக்கு விவசாயம், விவசாயிக்கு படிப்பறிவு, மெக்கானிக்கல் அறிவு என ஏற்பாடுகள், சுயதொழில் சங்கங்கள், அரசு மானிய தொழிற்சாலைகள், வேலையில்லா பட்டதாரிகளுக்கு முதியோர் அனாதைகள் இல்ல வளர்ச்சி, சர்வ மத ஆன்மீக செயல்பாடுகள் என அனைத்து துறைகளிலும் தன் சேவைகளை பதிவு செய்தார் அவருடைய பதவி காலத்தில். மேலும் தன் பதவி காலத்தில் தன் சொந்த சொத்துக்களை கூட பகிர்ந்து சில விற்று மேற்படி காரியங்களை செய்தார். காரணம், அவரது தந்தை தங்கசாமி சுதந்திர போராட்டத்தில் அந்தமான் சிறையில் உயிர் விட்டவர். அதனால் அவரை பொறுத்தவரை சுதந்திரம் பிறகு மக்கள் மேம்பாடு தந்தைக்கு அவர் நினைவுக்கு தான் செய்யும் வெற்றி நினைவு செயல்பாடுகள் என நினைத்தார். அவரது தந்தை தேசத்தியாக முத்திரையும் இந்த செயல்பாடுகள் செய்ய மக்கள் அதிகாரிகள் ஆதரவு தேடி தந்தது. ஆனால் இதில் பல பிரச்சனைகள் வந்துள்ளன, வரும் என்று அவருக்கு தெரியும். அவரது மனைவி பாலாம்பாள், மகன் துரைசாமி பரம்பரை சொத்து சேதமாவதை ஒத்துக்கொள்ளவில்லை. அதற்கு பதிலாக ஊர் தனக்காரர்களை ஒருங்கிணைத்து அவர்களது நிலம், பணம், இவரது பதவி அதிகாரம் பயன்படுத்தி பெரிய தொழிற்சாலை ஏற்படுத்த வேண்டும். அதனால் அவர்களுக்கும் இவருக்கும் ஆதாயம் என்றனர், மக்களும் பயன்படுவர் என்று கூறினார். ஆனால் மலைச்சாமி விவசாய நிலங்களை இழக்க விரும்பவில்லை. தன் பதவி பிடிவாதத்தால் சுற்றியுள்ள சட்டமன்ற தொகுதிகளுக்கு செல்ல வேண்டிய கலைக்கல்லூரி, பால் பண்ணை, விளையாட்டு திடல், சமுதாய கூடங்கள் அவற்றையும் அவருடைய தொகுதிக்கு கொண்டு வர அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மன வருத்தம் வந்தது. தன் சொந்த செல்வாக்கு, செல்வம் செலவு செய்து தன் தொகுதி மக்களுக்காக செய்ததால் எந்த மன வருத்தமும் அவருக்கு இல்லை. அவரது மக்கள் தொடர்பு, பேச்சாற்றல், கரைபடாத வாழ்வு, தியாகி மகன் என்ற நிலை அவருடைய கட்சியின் மேல்பட்ட தலைவர்களுக்கும் பிடித்துவிட மத்திய அரசு செயல் திட்ட கமிட்டியில் பேச அவரை அங்கே அனுப்பி வைத்தது. ஒரு சட்டமன்ற தொகுதியில் இவர் ஆற்றிய செயல்பாடுகள் மாநில அரசின் பேசு பொருளானது. அதே சமயம் விவசாயிகளுக்கு லாபம், வாடிக்கையாளருக்கு நியாயமான விலை, இலவசங்கள் குறைத்து தொழில் வேலை பயிற்சிகள், உயர்நிலை பள்ளி முதலே இதை செய்தல், இயற்கை வளப்பம், குறையாத நகர வளர்ச்சிகள், அன்றாட வாழ்வில் கலாச்சார பண்பு பயன்பாடு நடவடிக்கைகள் ஊக்குவிப்பு, பரிசளிப்பு இதற்கு என பல ஜன ரஞ்சகமான திட்டங்கள் ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. கடைசியாக அவர் அடக்கமாக சொன்னது அந்த கமிட்டியில் பலருக்கும் பிடித்துவிட்டது. அவர் இதுவரை தான் சொன்னது முன்னேற்ற கருத்துக்கள் என்றாலும் பொருளாதார நிபுணர்கள், நவீன தொலைத்தொடர்பு தொழிலறிஞர்கள், அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள், அரசு நடத்துபவர்கள் யாவரும் குழு அமைத்து சேர்ந்தால் குறைந்த முதலீட்டில் அதிகம் சாத்தியமாகும் என்று அடக்கத்துடன் கூறினார். பலர் பாராட்டுகளுடன் வீடு திரும்பினார். இங்கு இவர் வந்ததும் அவர் திட்ட செயல்பாடுகளுக்கு பல தனக்காரர்கள் முன் வந்தாலும் மேலும் சீர்படுத்தி சிந்தனை செய்து செய்ய வேண்டும் என்று நிதானமாக இருந்தார். கமிட்டிகள் போட்டு அவை மெல்ல மெல்ல செயல்பாட்டுக்கு வந்தது. மாநில அரசு இவரது தலைமையில் நிபுணர் குழு இவரது ஆலோசனைப்படி அமைத்து திட்டங்களை செயல்படுத்த மாநிலம் நாட்டின் வழிகாட்டு மாநிலமானது. மத்திய அரசு இவரை அழைத்து அனைத்து வசதிகளுடன் மத்திய திட்டக்குழு உறுப்பினராக்கியது. பத்மஸ்ரீ விருது கொடுத்து பாராட்டியது. அவரது மனைவியும் மகனும் அவருடைய செயல்களால் அவர் அடைந்த உன்னத நிலையை கண்டு மகிழ்ந்தனர். தாங்கள் நினைத்ததை மாற்றி அவர் சாதனை சென்றார் என்று மனதார பாராட்டி இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, நம் வாழ்வில் நாம் செய்யும் செயல்கள் பிறருக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அந்த பயனுள்ள செயல்கள் நல்ல முறையில் செய்ய வேண்டும். அந்த பயனுள்ள செயல்கள் நிலையானதாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மையான சாதனைகள் என்று நாம் அவருக்கும் தெரியும். ஆனால் இந்த காலகட்டத்தில் சுயநல வாழ்வில் இம்மாதிரி வாழ்க்கையில் பல வாய்ப்பிருந்தும் அதனை செய்பவர்கள் தம் சுயநலத்திற்காக வளைத்து செய்து அந்த செயல்பாடுகள் முழுமையாக முடிவதில்லை. ஆனாலும் அவற்றை பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி என்று போர்வையில் அவற்றை மறைத்து அவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மையான திட்டங்கள், அர்ப்பணிப்பு வேலைகள் இதில் பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் வராது. அதனால் அந்த காலத்திலேயே வள்ளுவர் செய்யும் திட்டங்களை நல்லபடி செய்து நல்லபடி மக்களுக்கு பயன்பட வேண்டும். அந்த மாதிரி செய்வதால் செய்பவருக்கு நிறைய இழப்புகள் வராது, அவர் வாழ்வும் நல்லபடி இருக்கும், திருமகள் அவரை தேடி வருவார் என்று அவர் கூறியுள்ளது. இம்மாதிரி காரியங்களில் ஈடுபடுபவர்களுக்கு மகத்தான உற்சாகம் தரும் ஒரு விஷயம். இதனை நாம் புரிந்து அதனை நாம் போற்றுவோம். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு குரலில் அதன் கதையுடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கதையும் கற்பனையானவை. அவை கதை சொல்ல வந்தவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்து யாவரும் நல்வாழ்வு வாழ்ந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.